கீழப்பரம்பை ஊராட்சி மன்ற தலைவர் பெர்னாட்ஷா அவர்களே, விஜயன் அவர்களே, கருணாகரன் தாவாக்கா கருணாகரன் அவர்களே, பால்ராஜ் அவர்களே, சிபிஎம் கலைமணி அவர்களே, குணசேகரன் அவர்களே,
அந்த வண்டியில் இருக்கீங்க பிரச்சார வண்டியில்.
சுந்தர் காதலட்சுமி அவர்களே, சாமிதுரை அவர்களே, ஜான் வளவன், தேவா, ஆனந்த், அபி தாஸ் ஆகிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்களே, பால்ராஜ் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் சாமிதுரை அவர்களே, கணேஷ்குமார் அவர்களே, வெளிச்சம் மாறன், சுதர்சன், ரஞ்சித், மணிகண்டன் ஆகிய
என்ன? சரிண்ணே சரிண்ணே.
தோழர்களே, சின்னக்காரமடை எழிலரசு அவர்களே, சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி. தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்களின் மேலான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஆர் சிக்ஸ் இல்லை, யூஎஸ்ஓ ஆறு.
நமது சின்னம், நமது சின்னம் வடக்கு பிச்சாவரம் பகுதியைச் சார்ந்த மக்களின் சின்னம். ஸ்டாலின் முகாம் செயலாளர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி.